அனைவருக்கும் வணக்கம்ப்பா. நம்ம இப்ப தமிழின் இனிமை பாடலை பார்க்க போறோம். தமிழின் இனிமை அப்படிங்கிறது வந்து ஒரு கவிதை. அந்த கவிதையை யார் எழுதியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா பாரதிதாசன். இவர் தான் பாரதிதாசன். இந்த பாரதிதாசனுக்கு அவங்க அம்மா அப்பா ஒரு பேர் வச்சிருக்கிறாங்க. அந்த பேர் என்னன்னு பார்த்தோம்னா கனக சுப்ரத்தினம். என்ன பேரு?
கனக சுப்பிரமணியம்.
அப்புறம் ஏன் மேம் இவருக்கு வந்து பாரதிதாசன் சொன்னீங்க அப்படின்னு யாரும் கேட்க மாட்டேங்கிறீங்க? ஏன்னா இவர் பாரதி மேல ரொம்ப அன்பு வச்சிருக்கிறாரு, அதாவது நட்பு வச்சிருக்கிறாரு. அதனால என்ன செஞ்சிட்டாரு, அவர் மேல இருக்கிற நட்பின் காரணமாக தன்னுடைய பேரை பாரதிதாசன் மாத்தி கொண்டாரு. புரியுதாப்பா? சரி, நீங்களாம் எங்க பிறந்தீங்க? பெரிய குளத்துல. நானும் பெரிய குளத்துல தான் பிறந்தேன். இப்ப இவர் எங்க பிறந்திருக்கிறார்னா புதுச்சேரியில பிறந்திருக்கிறாரு. இவர் எங்க பிறந்திருக்கிறாரு? புதுச்சேரியில பிறந்திருக்கிறாரு. சரி, புதுச்சேரியில பிறந்த இந்த கவிஞன் நிறைய கவிதைகளை எழுதியிருக்கிறாரு. அந்த கவிதைகள்ல முதல் தொகுப்பு தான் என்ன பார்த்தோம்னா நம்ம பாடத்துல இருக்கிற தமிழ் பாடத்துல வர்ற தமிழின் இனிமை. ஓகேவாப்பா? இந்த தமிழின் இனிமையில என்ன இருக்கு, என்னதான் இவர் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது கனியின் சுளையின் சுவை, ஓகேவா, அது ரொம்ப இனிமையா இருக்கு. கரும்பின் முற்றல் கரும்பின் சாற்றின் சுவை, கரும்பு நம்ம சாப்பிடும்போது அதனுடைய சாறினுடைய சுவை இருக்கு பாத்தியா, அது ரொம்ப இனிமையா இருக்கு. அதாவது இந்த கனி பலாப்பழம் இருக்கு பாத்தியா, பலாப்பழத்தை இவர் சாப்பிட்டுட்டு வெறும் தோலை தான் கொண்டுட்டு வந்துட்டாரு. அதனாலதான் இதை வெளிப்புறத்தை மட்டும் காமிக்கிறேன். இப்ப பலாப்பழத்தினுடைய அந்த சுளையின் சுவை இருக்கு பாத்தியா, அது எப்படி இருக்கும்?
இனிப்பா இருக்கும்.
இனிப்பா இருக்கும். சரிப்பா, அப்ப இந்த கனியின் சுவையும் கனியின் சுவையும் சாற்றின் கரும்பு சாற்றின் சுவையும் இந்த பூல எடுக்கிற அந்த தேனின் சுவையும், அதுக்கடுத்து இந்த தேனி எல்லாம் இருக்குல்லப்பா, தேனி பூக்கள்ல இருந்து தேனை எடுத்துட்டு வரும்ல, அதுதான் இந்த தேன்.
கரும்பி.
இந்த தேனை நீங்க சாப்பிட்டு பார்த்திருக்கீங்களா?
Yes ma'am.
எப்படி இருக்கும்?
இனிப்பா இருக்கும்.
இனிப்பா இருக்கும். அந்த தேனின் சுவையும், அதுக்கடுத்து இந்த நனி பசு, இந்த பசுமாட்டுல இருந்து கிடைக்கிற இந்த பாலின் சுவையும், அதுக்கடுத்து இந்த இளநீர், எல்லாரும் இளநீர் சாப்பிட்டிருக்கீங்களா?
Yes ma'am.
இளநீரின் சுவையும் எப்படி இருக்கும்?
இனிப்பா இருக்கும்.
இனிப்பா இருக்கும். அந்த சுவையிலெல்லாம் காட்டிலும் என்னுடைய தமிழின் சுவை மிகவும் உயர்ந்தது அப்படின்னு யாரு சொல்லியிருக்கிறா?
பாரதிதாசன்.
இந்த பாரதிதாசன் சொல்லியிருக்கிறாரு. அதனால்தான் தமிழை என் உயிர் என்கிறார். தமிழை என்ன சொல்றாரு?
என் உயிர் என்கிறார்.
அவர் எழுதிய அந்த தமிழின் இனிமை பாடலை எல்லாரும் சேர்ந்து பாடலாமா?
Yes ma'am.
சத்தமா சொல்லுங்க.
Yes ma'am.
சரி பாடுங்க. கனியிடை தமிழின் இனிமை பாடலை எழுதியவர் யார்? சூப்பர், அவருக்கு கிளாப் பண்ணிருங்க.